நீதான் ஜாக்சன் துரை என்பவரோ?
யார் எங்கே? ஏன் வெகு தூரம் வந்து விட்டீர்?
நட்பு விரும்பி அழைத்ததாக அறிகிறேன். அதையே விரும்பி நானும் வந்துள்ளேன்.
நட்பு வேண்டுமானால் அதற்கேற்ற நடத்தை இல்லை உன்னிடம்.
கற்றுக் கொடுக்கும் இனம் தமிழினம். நீ கற்றுக் கொடுக்க முயற்சிப்பது அறிவீனம்.
நவாபிடமிருந்து நாட்டுரிப்பை பெற்றிருப்பது நாங்கள். நீயாக ஏன் பேடிக்கான வரவில்லை?
பேடிக் கொடுப்பவர் நாங்கள். நாங்கள் இல்லாவிட்டால் நீ இந்த நாட்டிற்குள்ளே நுழைந்திருக்க முடியாது.
இருமா பின்ன ஓயவில்லை உன்னிடம்.
எல்லாம் உடன் பிறந்தவை, ஒழியாது.
உன் மீதும் குற்றம் செலுத்துகிறேன்.
என்னவென்று?
எடுத்துரைத்தால் கணக்கில் அடங்காது.
எண்ணிக்கை தெரியாத குற்றம்.
எனக்கா எண்ணிக்கை தெரியவில்லை? அகம் பிடித்தவனே, சொல்கிறேன் கேள். உன் நிலத்தில் விளைந்த விளைச்சலுக்கு கிஸ்தி கொடுக்கவில்லை. எங்கள் பேரரசுக்கு கீழ் திரை பணம் செலுத்தவில்லை. வெகு காலமாக வரி பணம் வந்து சேரவில்லை. இந்த பாக்கிக்கு எல்லாம் வட்டியும் செலுத்தவில்லை.
<laughs> கிஸ்தி, திரை, வரி, வட்டி. வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு ஏன் கொடுக்க வேண்டும் கிஸ்தி? எங்களோடு வயலுக்கு வந்தாயா? ஏற்றம் இறைத்தாயா? நீர் பாய்ச்சி வயல் நிறைய கண்டாயா? நாற்று நட்டாயா? களை பறித்தாயா? கழனி வாழ் உழவருக்கு கஞ்சுக்கலயம் சுமந்தாயா? அங்கே கொஞ்சி விளையாடும் எம் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா? அல்லது நீ மாமனா மச்சானா? மானங்கெட்டவனே, எதற்கு கேட்கிறாய் திரை? யாரை கேட்கிறாய் வரி? போரடித்து நேர குவிக்கும் மேலை நாட்டு மறவர் கூட்டம் பரகியரின் உடலையும் போரடித்து தலைகளை நெற்கதிர்களாய் குவித்து விடும், ஜாக்கிரதை.
அதிகார முத்திரையிட்டு உன்னை கையோடு அழைத்து வர ஆள் அனுப்பினேன்.
அப்படியா? <laughs> பலே, நீ அனுப்பிய ஆள் மிகவும் புத்திசாலி. என்னை அழைத்து வரும் நோக்கத்தோடு எவனும் தலையாட்டியதில்லை அந்த பக்கம். எங்களுடைய பெருமை தெரிந்தவன் அவன். ஆனால் இது போன்ற கடிதத்தை எழுத எவனுக்கும் துணிவு பிறந்ததில்லை. எழுதிவிட்டதாக என் முன்னே கூறிய உன்னை விட்டு வைப்பது என் குற்றம். துடிக்கிறது என் மீசை.
என்னே மீசையை முறுக்குகிறாயா? அது ஆபத்திற்கு அறிகுறி. இப்பொழுதே உன்னை சிறைபிடிக்க உத்தரவிடுகிறேன்.
என்ன வரச்சொல் பார்க்கலாம். ஆ, மானம் அழிந்து விடவில்லையடா. மரகனுக்கு என் மடிமேல் தலை வைத்தவன் தலை தரையிலேயே உருண்டு போகட்டும். நன்றி,
நன்றி, வணக்கம்.